பதிவு குரு பெயர்ச்சி பலன்கள் அப்படிங்கிற பதிவை பார்க்க போறோம். இது மொத்தம் நம்ம ஒரு 4-5 வீடியோவா பார்க்க போறோம். முதல்ல ஒரு கிரகத்துடைய கோச்சாரத்தை எப்படி பார்க்கணும் அப்படின்னு நம்ம GK Astro சிஸ்டத்துல சில விதிமுறைகள் இருக்கு, அதை தான் நம்ம கடைப்பிடிக்க போறோம். ஒரு கோச்சார கிரகம் ஒரு வீட்டுல போகும்போது ஒரு கிரகம் இருந்தா தான் அது பெரிய சலனத்தை கொடுக்கும், இல்லைன்னா பெரிய சலனத்தை கொடுக்காது. இது விதி நம்பர் 1. அப்ப குரு ரிஷபத்துக்குள்ள வந்திருக்காருன்னா ரிஷபத்துல ஏதேனும் ஒரு கிரகம் இருந்தா அந்த கிரகத்துக்கு சலனம் உண்டு, இல்லைன்னா இல்லை. விதி நம்பர் 1 அது. விதி நம்பர் 2 என்ன சொல்றதுன்னா, கோச்சார குரு ஒரு வீட்டுக்கு வர்றாருன்னா அவருடைய பார்வையிலேயாவது ஒரு கிரகம் இருக்கணும் அப்படிங்கிற விதி நம்பர் 2. அப்படி இருந்தா அந்த கிரகத்துக்கும் ஒரு தற்காலிக பலன் கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது. இதுதான் முக்கியமான விதி. அப்ப குரு ரிஷபத்துக்கு வந்திருக்காருன்னா ரிஷபத்தில் இருக்கக்கூடிய ஏதேனும் ஒரு கிரகம் இருந்தா அவருக்கு பலன் உண்டு. அது குருவுடைய நல்ல கிரகமாவோ இல்ல அங்க நிற்கக்கூடிய கிரகம் லக்கணத்துக்கு நல்ல ஆதிபத்தியம் பெற்ற கிரகமாக இருந்தால் அவருக்கு கட்டாயம் குருவின் பலன் நற்பலனை தந்தே தீரும். குரு அங்க வந்துட்டாரு, அங்க ராகுவோ கேதுவோ இருக்காரு, இல்ல தீய ஆதிபத்தியம் பெற்றவர்கள் அங்க உட்கார்ந்து இருக்காருன்னா அவருக்கு அந்த தீமையை குரு தருவதற்கு வல்லமை பெறுகிறார். இது ரொம்ப முக்கியம். தசாபுத்தி நாதர்கள் யாருன்னு ஒருத்தர் ரிஷபத்தில் இருக்காங்கன்னா கோச்சார குரு அங்க வரும்போது அந்த தசாபுத்திக்கான சம்பவத்தை அவருக்கு ரொம்ப பவர்ஃபுல் ஸ்ட்ராங்கா கொடுத்துரும். இதுதான் இந்த 3 விதி தான் நம்ம GK சுத்துல முழுமையாக தீர்மானமாக வடிவமைக்கப்பட்ட விதி. இதை நீங்க அப்ளை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்க, ரொம்ப டிஃப்ரெண்டாகவும் இருக்கும், ரொம்ப எசென்சியலா இருக்கும், நல்ல ஒரு பலனை அதனால உணர முடியும். அப்ப ரிஷபத்துல நமக்கு உள்ள குரு வந்த நேரத்துல அங்க சூரியன் இருக்காரு அப்படின்னா அவருக்கு நல்ல பலன் உண்டு. அப்ப ரிஷபராசிக்கார நேயர்கள்ங்கிறதுக்கு நம்ம பெருசா சொல்ல போறது இல்லை. அங்க எந்த கிரகம் இருந்தாலும் ஒரு பலன் கொடுக்க போகுதுன்னு ஒரு புது பலன் எடுத்துக்கிறப்போம். அப்ப ரிஷபத்துல குரு வரும்போது என்னென்ன ராசிக்காரங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய பலன் கிடைக்க போறது இல்லை அப்படின்னா,